கதிரவா கதிரவன் மெய்சிலிர்க்க வைக்கிறார். வணக்கம், வந்தனம், நமஸ்கார். வாங்க கந்தன் காவடி உள்ளங்களே, இது உங்கள் கந்தன் கதிர் காவடி நிலையம். எப்படி இருக்கீங்க என் ஆன்மீக மக்களே? 2023ஐ வழி அனுப்பி 2024ஐ வரவேற்போம். 2023 நடந்த நல்லது நிகழ்வுகளை மட்டும் எடுத்துக்கொண்டு நாம் 2024ஐ வரவேற்க நாம் தயாராக உள்ளோம். மனிதநேய மிக்கவர்கள், திரைப்பட கலைஞர்கள், சமூக சேவர்கள், ஆன்மீகவாதிகள், இறைப்பணி செய்து கொண்டிருப்பவர்கள் உங்கள் கந்தன் கதிர் காவடி நிலையம் வாயிலாக அவர்களின் பணி சிறக்க மேலும் வேண்டிக் கொள்கிறேன். போனதெல்லாம் போகட்டும், மறைந்த 2023இல் இனி வரும் 2024இல் நல்லது நல்ல நாளாவே அமையட்டும். புதிய வாய்ப்புகள், புதிய சாகசங்கள், புதிய தொடக்கங்கள், புதிய முயற்சிகள் போன்ற எல்லாவே புதியதாகவே அமையட்டும். மழை, புயல், வெள்ளம், சாதனையாளர்களின் இழப்பு என பலவற்றை சந்தித்த 2023ஆம் ஆண்டை கடந்து வரும் 2023ஐ நல்ல எண்ணங்களுடன், நல்ல மகிழ்ச்சியுடனும், நல்ல வாய்ப்புகளுடன் ஒரு புதிய துயில் எழும்பது இனி ஒரு புதிய அத்தியாயம். முக்கியமான ஒரு நிகழ்வு என்றால், கடந்த 2 நாள் முன்பு கேப்டன் அவர்கள் நாம் விட்டு விலகியது ஒரு மதிப்பிட எண்ணற்ற செல்வமாகவே கேப்டன் திகழ்கிறார். அவரின் நடிப்பு, அவரின் தொண்டுகள், அவரின் அரசியல் பணிகள், அவரின் இறை பணிகள் என்று அவருடைய முயற்சிகள் நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். முக்கியமாக கள்ளழகர் படத்தில் அவரின் வராரு அழகரு வராரு. இந்த பாடல் பட்டி தொட்டி எங்கும் மிக முக்கியமாகவே ஒளிபரப்பிக் கொண்டிருந்தது. அத்தகைய வாய்ந்த நம் கேப்டனை என்றும் நம் நினைவில் கொள்வோமாக. அவரின் பணி சிறக்க மேலும் ரசிகர்களை நீங்கள் கொண்டு செல்வோம் என்று அழகர் வேடமிட்டு அந்த காட்சியில் அற்புதமாகவும் நம்மை மெய்சிலிர்க்க வைக்கவும், சில பேருக்கு சாமி வருவது போலவும் அவ்வளவு அந்த காட்சிகள் அற்புதமாக இருக்கும். அத்தகைய வாய்ந்த நம் கேப்டனை நினைவு கூர்வோம். அதுபோல ஒரு கூட்டத்தில் என்னடா காசு கொண்டு போக போகிறோம், வாழ்க்கையில் போகிற வரைக்கும் அறுக்காங்க கூட கூட அறுத்துட்டு போயிடுவாங்கடா. அந்த வசனங்கள் நம்மை திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்தி கொண்டே இருக்கும். அந்த வசனத்தை நம் மனதில் வைத்து நாம் இருக்கிற வரைக்கும் கொஞ்சமாவது புண்ணியத்தை தர்மத்தை சம்பாதிப்போமாக. எல்லோரிடத்திலும் அன்பு, புன்னகை சிறந்தது. கொடைதானம், இரத்த தானம், அதைவிட அன்னதானம் என்பது மிக முக்கியமாகவே அன்னதானம் கருதப்படுகிறது. ஆகவே அது ஒவ்வொரு திருவிழாக்களிலும் கடைசியாக அன்னதானம் நடைபெறுகிறது. இயன்றவரை செய்வோம், இல்லாதவருக்கே. உயிருள்ளவரை நினைப்போம், உப்பிட்டவரை நினைத்து வாழ் சபதம் ஏற்போமாக. புகையில்லாத வாழ்க்கை, உழைப்பு கூடிய புன்னகை, கஷ்டத்தை இஷ்டப்பட்டு செய்தல், மன வலியை வேரோடு அறுத்து தற்கொலை எண்ணத்தை மாற்றி ஆன்மீக பயணத்தை மேற்கொண்டு உங்கள் கந்தன் கதிர் காவடி நிலையத்தை தொடர்பு கொண்டு வேல் குத்தணுமா, அலகு குத்தணுமா, சக்திக்கரகம் வளர்க்கணுமா, சந்தன காப்பு அலங்காரம் செய்யணுமா, அதே போன்று அருங்கோண காவடியா, சூரிய காவடியா, மயில் காவடியா, பரிகார தெய்வங்களுடன் கூடிய அம்மன் காவடியா, 21 51 தீச்சட்டியா, மைக் செட்டா, ட்ரம் செட்டா போன்ற எண்ணற்ற கலை நுயத்துடன் கூடிய அறிவியல் நுண் அறிவுடன் இந்த காவடிகள் செய்யப்பட்டுள்ளது. ஆகவே உங்கள் திருவிழாக்கில் உங்கள் கந்தன் கதிர் காவடி ஏற்போம். வணக்கம் கந்தன் காவடி உள்ளங்களே.